உளுந்தங்கஞ்சி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்களா? இது வந்து களின்னு சொல்ல முடியாது, கஞ்சின்னு சொல்ல முடியாது. ரெண்டுக்கு இடையில என்னோடய வேர்ஷனில் நான் செய்வேன். என்னோடய குழந்தைங்களுக்கு இப்படி செஞ்சு கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு கப் உளுந்து எடுத்திருக்கேன். இதை நல்லா அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பொன் நிறமாக வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவு வறுப்பட்டதும் இப்போ இதை ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சு எடுத்துக்கலாம். அப்படியே இது கூட 3 ஏலக்காய் சேர்த்து நல்லா ஆறுனதும் அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப மைய அரைக்காமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சோம் அப்படின்னா சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். ஒரு கப் மாவு எடுத்துக்கலாம். ஒரு கப் மாவுக்கு 4 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். அடுப்பில் வைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆன் பண்ணி வேக வச்சுக்கலாம். இப்போ இதை கைவிடாமல் நல்லா கிண்டிகிட்டே இருக்கலாம். ஒரு 7-8 நிமிஷத்தில் நல்லா திக்காயிடும். இப்போ வந்து ஒரு 2-3 ஸ்பூன் தேங்காய் பூ எடுத்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். வடிகட்டில் அப்படியே தான் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி சேர்க்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து இனிப்புக்கு ஒரு 3/4 கப் அளவு நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். நாட்டு சக்கரை, வெல்லம், கருப்பட்டி எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நல்லா வெந்துடுச்சு. இப்போ கடைசியாக இதில் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு நல்லா கஞ்சி மாதிரி குடிக்கணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். நான் வந்து பசங்க ஸ்பூன் வச்சு எடுத்து சாப்பிடுவாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் திக்காகவே செஞ்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சட்டுன்னு செஞ்சிடலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் உளுந்தங்களி ரெசிபி நம்ம ட்ரெடிஷ்னலாக எப்படி பண்ணுவோமோ அந்த ரெசிபியும் நான் போட்டிருக்கேன். செக் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.